கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஆபிரகாம் தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி எங்கே குடியேறினார்? ஆபிரகாம் தென் தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கினார். சாராளை அழைப்பித்த கேராரின் ராஜா யார்? கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு. ஆபிரகாம் தன் மனைவியை யார் என்று அபிமெலேக்கிடம் கூறினார்? ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று கூறினார். எந்த இடத்தில் உள்ளவர்களிடம் தெய்வ பயம் இல்லை என்று ஆபிரகாம் நினைத்தார்? கேராரிலே உள்ளவர்களிடம். தேவன் சொப்பனத்திலே அபிமெலேக்குக்கு என்ன கூறினார்? நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். ஆபிரகாமுக்கு 1000 வெள்ளிக்காசு கொடுத்தது யார்? அபிமெலேக்கு. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளின் தகப்பன் பெயர் என்ன? தேராகு. ஆபிரகாமுக்கு அபிமெலேக்கு என்ன கொடுத்தார்? அபிமெலேக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரிற்கு என்ன செய்தார்?
கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தார். அபிமெலேக்குக்காக தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டது யார்? ஆபிரகாம். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.